காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று நாற்பத்தொன்பது. பெரும்பான்மை அடிப்படை இல்லை. இந்த தேர்தலில் காணும் அநேக முக்கியமான அம்சங்களில் இன்னொன்று, ஒரு குடும்பிலே ஒருவருக்கு எத்தனை ஓட்டுக்கள் என்று எண்ணி மெஜாரிட்டி பேசிஸில் ஒருத்தர் ஜெயித்ததாக நிர்ணயம் பண்ணாததாகும். ஒருத்தன் மெஜாரிட்டி அடிப்படையில் ஜெயிக்கிறான் என்றால் உடனே அவனுக்கும் அவனை ஆதரிப்பவர்களுக்கும் தங்களுடைய எதிராளிகளான மைனாரிட்டி யார் யார் என்பதிலேயே புத்தி போக இடம் ஏற்படுகிறது. தொடர்ந்து அவர்களை எப்படியெல்லாம் ஹிம்சிக்கலாம், விக்டிமைஸ் பண்ணலாம் என்பதில் கவனம் போகலாம். மைனாரிட்டியின் பரம நியாயமான கோரிக்கைகளை கூட மெஜாரிட்டி பலத்தினால் திரஸ்காரம் பண்ணிவிடுவது என்று இக்காலத்தில் ஏற்பட்டிருக்கிற மாதிரி கூடாது என்று நம் சோழ கால பூர்வீகர்கள் எண்ணியிருக்கிறார்கள். முதலில் ஒரு வேட்பாளர் எலெக்ட் ஆவதில் ஓட்டர்களை வைத்து மெஜாரிட்டி மைனாரிட்டி, அப்புறம் இதில் ஜெயித்த வேட்பாளர்கள் எல்லாரையும் சேர்த்து சபை அமைத்து அரசாங்க அதிகாரத்தை கொடுப்பதிலும் கட்சிகளை வைத்து மெஜாரிட்டி மைனாரிட்டி என்ற அடிப்படைகளில் முடிவு செய்யும் போது ஜன சமூகத்தையே இந்த அடிப்படையில் இரண்டாக பிளந்துவிட்டது போல கூட ஆகிறது. அதாவது இரண்டு பிரிவுக்காரர்களும் ஏதோ ஒவ்வொரு விதமான கோட்பாடுகளுக்கும் திட்டத்துக்குமே தங்கள் புத்தியை குறுக்கிக் கொண்டு அந்த க்ளோஸ்டு மைண்டோடு இன்னொரு தரப்பை அது எதிர்த்தரப்பு எதிரித்தரப்பு என்றே வைத்து பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். மைனாரிட்டியின் தர்ம நியாய கோரிக்கைகளையும் மெஜாரிட்டியினரான அரசாங்கத்தினர் ஆக்ஷேபிக்கிறார்கள். இவர்களும் அவர்களுடைய ஆட்சியில் என்ன நல்லது நடந்திருந்தாலும் அதை ஒப்புக்கொள்ள மறுத்து எப்போது பார்த்தாலும் குற்றம் கண்டுபிடிப்பதும் குறை சொல்வதுமாகவே இருக்கிறார்கள். அதனால்தான் அந்த சோழர் காலத்தில் யோகியதாம்சங்களை திட்டவட்டமாக தீர்மானமாக வைத்துவிட்ட பின் அப்படிப்பட்டவன் மெஜாரிட்டி பெற்றானா மைனாரிட்டி பெற்றானா என்ற வீண் சண்டைகள் கிளம்ப இடமில்லாமல் குடவோலை முறையில் தேர்ந்தெடுக்க பண்ணினார்கள். அப்புறம் எலெக்ட் ஆகிற எவனாவது தப்பாக நடந்தாலும் அவனுடைய அதிக்கிரமம் ஆழ ஊன்றா முடியாதபடி பதவிக்காலம் ஒரே வருஷம்தான் என்று வைத்தார்கள். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயும் கூட ஒரு மெம்பர் குற்றம் பண்ணியதாக தெரிந்தால் உடனே அவனுக்கு பதவி நீக்கம்தான். வாரியன் செய்யா நின்றாரை அபராதம் கண்டபோது அவனை ஒழித்து என்று கல்வெட்டு சொல்கிறதல்லவா?